Hello everyone. So நம்மளோட ஃபாலோவர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, குழந்தைய வந்து பாத் கொடுத்ததும் குழந்தையோட கை அண்ட் கால் வந்து ப்ளூவாக மாறிடுது, இது எதனால இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதோட காரணமே வந்து குழந்தையோட பாடி டெம்பரேச்சர் குறையிறனால தான். ஸோ அந்த பெரிஃபரல் டெம்பரேச்சர் வந்து ஈஸியாக நியூபார்ன் பேபிஸ்க்கு வந்து ரொம்ப ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டெம்பரேச்சர் குறையிறனால குழந்தையோட இரத்த குழாய்கள் வந்து சுருங்கிட்டு அங்கே ஒழுங்காக பிளட் சப்ளை இல்லாதனால குழந்தையோட ஃபூட் வந்து ப்ளூவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைய வந்து நியூபார்ன் பேபியை பொறுத்தவரை ரொம்ப நேரம் நீங்கள் வந்து குளிக்க வைக்கிறது கூடாது. ஒரு லூக் வார்ம் வாட்டர் யூஸ் பண்ணணும். காற்று அதிகமாக சர்க்குலேஷனில் இருக்கிற இடத்துல வச்சு நீங்கள் குளிப்பாட்டக்கூடாது. So maximum time of bath வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் தான். இமீடியட்டாக குழந்தைய வந்து நல்லா வைப் பண்ணி எடுத்துகிட்டு பெரிஃபரிஸை வந்து நல்லா கவர் பண்ணிடணும். ஸோ க்ளவுஸ், சாக்ஸ் அந்த மாதிரி போட்டு கவர் பண்ணி ஒரு 5-10 மினிட்ஸ் கழித்து குழந்தைங்களோட கால் வந்து நல்லா வார்மாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டிங்கனாலே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராது. ரெகுலராக இந்த மாதிரி ப்ளூ ஆகிற ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா குழந்தைங்களோட வெயிட் கெயின் ஆகிறது கூட ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thank you.